மகாஜோதிக்கு கண்கள் இருந்திருந்தால் இந்நேரம் கதறி அழுதிருக்கும் இவரின் பிரிவை நினைத்து. ஏனென்றால் நமது இன்றைய நாயகி பள்ளியின் வரலாற்றில் சிறப்பிடம் பெற்றவர். 27 ஆண்டுகள் மகாஜோதியின் மடியில் தவழ்ந்ததினாலோ என்னவோ நமது நாயகி இன்னமும் சிறு பிள்ளையாய் ஆனந்தத்துடன் குறும்பு செய்கிறார். ஆம், நமது இன்றைய நாயகி திருமதி முனியம்மா அவர்கள் என்றுமே மகாஜோதியின் மகாராணிதான். திரு நடேசன் மற்றும் அவர் தம் துணைவியார் திருமதி பச்சையம்மாள் தம்பதியரின் 8 குழந்தைகளில் இவர் 5வது பெண் குழந்தை. தாலி ஆயர் எனும் அழகிய கிராமத்தில் 17/7/1965 தமது வீட்டிலேயே பிறந்தார் நமது நாயகி. நமது நாயகிக்கு 6 வருடங்கள் எழுத்தறிவித்த பெருமை SJKT தாலி ஆயர் தமிழ் பள்ளியையே சாரும். 1972 முதல் 1977 வரை தாம் கல்வி கற்ற பள்ளி இன்று காலத்தின் கட்டாயத்தில் தடம் இழந்திருந்தாலும் தம் மனக்கண்ணில் இன்னமும் புதிதாய் பசுமையாய் பதிந்திருப்பதாய் கூறுகிறார். 1978 தொடங்கி 1983 வரை தமது இடைநிலை கல்வியை SMK Methodist இடைநிலைப் பள்ளியில் முடித்தார். இடைநிலைப் பள்ளியில் தான் ஒரு விளையாட்டு வீராங்கனையாக புதிய பரிணாமம் பெற்றதை புன்னகையுடன் நினைவு கூறுகிறார். ஓட்டப்பந்தயங்கள், கூடைப்பந்து, வலைப்பந்து என அனைத்து போட்டிகளிலும் பங்கு பெற்று பள்ளிக்கு நற்பெயர் வாங்கி தந்த தருணங்கள் தமது வாழ்வின் வசந்த காலம் என கூறுகிறார் நமது நாயகி. 1983 தனது இடைநிலை கல்வியை முடித்த இவர் SPM தேர்வுக்கு பிறகு தட்டச்சு பொறி மற்றும் தையல் துறை ஆகியவற்றை கற்றுக்கொண்டார். ஆசிரியர் ஆவதையே தனது முதன்மை குறிக்கோளாக கொண்ட இவர் 1985 முதல் 1987 வரை தமது குறிக்கோளுக்கு பிள்ளையார் சுழி போடும் வகையில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றினார். 1987ஆம் ஆண்டு ஸ்ரீகோத்தா ஆசிரியர் பயிற்சி கல்லூரி நமது நாயகியை தம்பால் ஈர்த்து கொண்டது.
1987ஆம் ஆண்டு பட்டை தீட்டிய வைரமாக தன்னை தயார்படுத்திக் கொண்டு அதே ஆண்டு டிசம்பர் மாதம் SJKT Sungai Poga Tamil பள்ளியில் நிரந்தர சேவையில் அமர்த்தப்பட்டார். 1994 வரை அந்த பள்ளியில் 5 ஆண்டுகள் பணியாற்றிய காலகட்டம் தனது ஆசிரியர் பணிக்கு கிடைத்த மிகப்பெரிய பொற்காலம் என்கிறார் திருமதி முனியம்மா அவர்கள். மாணவர்களின் முகத்தை பார்த்தே அவர்களின் மனம் படிக்கும் வித்தையை அங்கேதான் கற்றதாகவும், அதுவே இன்றும் மாணவர்கள் மனதில் தன்னுடைய நினைவுகளை பசு மரத்தாணி போல் பதிய வைத்திருப்பதாகவும் கூறுகிறார். பின்னர் 1994 இறுதியில் இவர் கெடா மாநிலத்தில் உள்ள சுங்கைகுத்தா தமிழ் பள்ளிக்கு மாற்றம் செய்யப்பட்டார். அங்கே அவர் 5 ஆண்டு காலம் சேவையாற்றிய பின்னர் 1999ஆம் ஆண்டு MAHAJOTHI குடும்பத்தில் இணைந்து 27 ஆண்டுகள் தனது சேவையை தடையற வழங்கி இன்று நம்மை விட்டு விடைபெறுகிறார். இந்த 27 ஆண்டுகள் எந்தவித குறையும் இன்றி செவ்வன தனது சேவையை வழங்கியதனை நினைத்து பெருமை கொள்கிறார் நமது நாயகி. தனது 27 வருட சேவையில் தனக்கு APC கிடைத்த தருணங்களை சேவையின் மைல்கல்லாக கருதும் நமது நாயகிக்கு 1994 மற்றும் 2022 இரண்டு முறை APC கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. நமது நாயகி பள்ளியில் மட்டுமல்ல, வீட்டிலும் மிகவும் பொறுப்பான தாய்தான். அவரின் குழந்தைகள் மூவருமே பட்டதாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது கணவர் திரு கதிரவன் அவர்களை 2/3/1995 கரம் பிடித்தார். கணவரும் ஒரு ஆசிரியரே. பெற்றோரின் ஆசீர்வாதத்துடன் நடைபெற்ற இவர்களின் திருமணம் தனது வாழ்வின் திருப்புமுனை என்கிறார் நமது நாயகி. தனது கணவரின் அன்பும் பண்பும் பணிவும் கடமையுணர்வும் தனக்கு பல வாழ்வியல் பாடங்களை கற்றுத்தந்து தனது குடும்பத்தையும் குழந்தைகளையும் நன்முறையில் பேணிக்காக்க உதவியதாக கூறுகிறார். மூத்த மகன் பொறியியலாளராகவும் மகள் உணவியல் துறையிலும் கடைக்குட்டி கணக்கியல் துறையிலும் வல்லவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய கல்வி அமைச்சு சொல்வதை எப்போதுமே வேத வாக்காக கொண்டு மாற்றங்களுக்கேற்ப தங்களின் திறமையை வளர்த்து கொண்டு மாணவர்களையும் முன்னேற்ற வேண்டும் என சக ஆசிரியர்களுக்கு அறிவுரை கூறுகிறார்.
ஓய்வுக்கு பின்னர் தனது கணவருடன் சேர்ந்து சமூக சேவையில் ஈடுபடப் போவதாக கூறும் இவர், உலகம் சுற்றப் போவதாகவும் மரங்கள் பல நட்டு பசுமை புரட்சி செய்யப் போவதாகவும் கூறுகிறார். மாற்றங்கள் மட்டுமே என்றும் மாறாதது என உறுதியாய் நம்பும் நமது நாயகிக்கு இது ஒரு புதிய விடியல். தாயை பிரியும் சேயாய் மகாஜோதியை பிரிந்து புதிய பாதையில் நடைபயிலும் நமது நாயகிக்கு இனிவரும் காலமெல்லாம் வசந்தமாகட்டும். அவர் பாதையில் முள்ளும் மலரட்டும். அவரின் விருப்பங்கள் வானவில்லாய் விண்ணை தொடட்டும். பார்க்குமிடமெல்லாம் பரவசமாகட்டும். இதே இளமையோடும் ஆரோக்கியத்தோடும் ஆயுள் நீண்டு 1000 ஆண்டுகள் நீடு வாழ இச்சபை சார்பில் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.